Welcome to DKRH Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் odachi oothina mutta kuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, முந்திரி, பிரிஞ்சி இலை, சோம்பு, ஜாபத்திரி, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, பட்டை, ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் குழம்பு பொடி, உப்பு, புளித்தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தக்காளி, 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போது அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க.
ரெட் சில்லி பவுடர், மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போது மிக்ஸ் பண்ணி வச்ச குழம்பு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணுங்க. பாருங்க, ரொம்ப சூப்பராக muttai kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.